வணக்கம் நண்பர்களே, இனி இரவு வணக்கம். நம்ம இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் எட்நூற்றி ஒன்று கெஸிங் பார்க்க போகிறோம். அதேமாதிரி நேற்று வாட்ஸ்அப் நம்பர் என்னோடய வீடியோஸில் நான் கொடுத்துருந்தேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாட்ஸ்அப் மெசேஜ் கொடுத்துருந்தீங்க. சீக்கிரம் குரூப்பில் சேர்றவங்க சீக்கிரம் சேர்ந்துக்கலாம். அப்புறம் டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா, நாம் கொடுத்துருக்க டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக யாரும் ரீஜாயின் பண்ண மாட்டோம். ஓகேங்களா? அதனால் விருப்பப்பட்டவங்க ஜாயின் பண்ணிக்கலாம், விருப்பம் இல்லாதவங்க விட்டுறலாம். ஓகேங்களா? வாட்ஸ்அப் நம்பர் அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் வேணும்னா நேற்றைய வீடியோஸ் இருபத்தி ரெண்டாம் தேதி வீடியோஸில் நம்ம தெளிவாக கொடுத்துருக்குறோம். அந்த வீடியோஸை முழுசாக பார்த்துக்கங்க. ஓகேங்களா? சரி, இந்த இருபத்தி மூணாம் தேதி நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்கிற கெஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி ஒன்று அப்படின்னு சொல்லி வந்துருந்துச்சு. நம்மளோட கணக்கில் ஆல் போர்டு அஞ்சு ஆறு ரெண்டு நம்பர் கொடுத்து ரெண்டு நம்பர் அப்படியே வின்னிங்காக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் A B A C B C sorry all board underline பண்ண நம்பரில் ஏ போர்டு ஆறு பி போர்டு அஞ்சு. ஓகேங்களா? சி போர்டு மட்டும் மிஸ்ஸிங். நம்ம எப்பயும் சொல்கிறது தான், இந்த அண்டர்லைன் பண்ண நம்பரை ரெண்டு நம்பரை எல்லாருமே ப்ளே பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் தான். ஓகேங்களா? ஏன்னா அறுநூற்றி ஐம்பத்தி ஒம்பது அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு போயிருந்துச்சு. இந்த சி போர்டு ஒன்றா நம்பரை எடுக்காம விட்டுறோம். ஒன்றா நம்பர் எடுத்துருந்தா அப்படியே நம்மளுக்கு ஒரு ஃபுல் ரிசல்ட் பாஸ் ஆயிரும். ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங்கில் போச்சுன்னு சொல்லணும். ஓகேங்களா? சரி, அறுநூற்றி ஐம்பத்தி நம்மளுக்கு ஏ ஆல் போர்டு ரெண்டு number winning, A board underline பண்ண number winning, B board underline பண்ண நம்பர் வின்னிங், இந்த போர்டு மூணு நம்பர்லேயே ரெண்டு நம்பர் வின்னிங் ஆயிருக்கும். ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங். ஓகேங்களா? சரி, நாம் இப்படி எடுத்துகிட்டு வந்திருந்தோம். கீழே கமெண்ட்டில் யார் யார் என்னென்ன நம்பர் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த இருபத்தி மூணாம் தேதி கெஸிங் பார்ப்போம். கமெண்ட்டை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி சாரி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று ரிசல்ட்டுக்கு பாரத்னு நினைக்கிற பேர் தவிர இருந்த சாரி தளபதினு ரெண்டாவது இது இருக்குது, ரெண்டு இது பேர் மாதிரி இது இருக்குது. ஓகேங்களா? சி போர்டு ஒன்று ஆறுக்கு ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கேசிங். ஆக்சுவலாக ஆறாம் நம்பரும் ஏ போர்டு போயிருந்துச்சு. ஓகேங்களா? சரி, அதுக்கு அடுத்த கேசிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவரே ஓ அவரே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு த்ரீ டிஜிட்டும் கொடுத்துருந்தாரு. அறுநூற்றி தொண்ணூத்தொன்று நூற்றி நாற்பத்தாறுன்னு சொல்லி ரிசல்ட்டு அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங்கில் போயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங், வாழ்த்துக்கள். ராமச்சந்திரன் சார் ஆல் போர்டு ஆறு நாலுக்கு ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங், வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா சங்கர் ஆல் போர்டு அஞ்சு ஏழுக்கு அஞ்சாம் நம்பர் ஏ பி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங், வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு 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 கமெண்ட்ஸ் வேறு வேறு கமெண்ட்ஸ் வீரப்பன் நினைக்கிறேன். ஆல் போர்டு ரெண்டு அஞ்சுக்கு அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங். டிஎம்எஸ் சார் வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டு ஒன்று ரெண்டு எட்டில் ஒன்றாம் நம்பர் பாஸ் பண்ணியிருந்தார். வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங், வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு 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 கமெண்ட்ஸ் வேறு இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டிசி கொடுத்துருந்தாரு. அதில் அறுநூற்றி நாற்பத்தி ஒன்றுக்கு அறுநூற்றி ஐம்பத்தொன்று ரிசல்ட்டு, ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங், வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங், மாஸ் கெஸிங், வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த comments Ravichandran sir C board ஒன்று ஆறு கொடுத்துருந்தாரு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு பாஸ் ஆயிருந்துச்சு, வாழ்த்துக்கள். ஆக்சுவலாக ரெண்டு நம்பருமே ஆட்டத்தில் வந்துருந்துச்சு. அசீஃப் ஆல் போர்டு நாலு ஒன்றுக்கு ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்துருந்துச்சு, வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருந்தாரு. அதில் நானூற்றி பதினாறு ஒரு பாக்ஸில் அது அப்படியே பாக்ஸ் போட்டோம்னா அறுநூற்றி நாற்பத்தி ஒன்று வரும். ரிசல்ட் அறுநூற்றி ஐம்பத்தொன்று, ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங், வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு கமெண்ட்ஸ் வேறு வேறு கமெண்ட்ஸ் வேறு Raman sir all board ஒன்று எட்டுக்கு ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ். சரி ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வந்த கமெண்ட்ஸ் இவ்வளோ தான். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் கமெண்ட் கொடுத்த நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே ஒரு அருமையான கெஸிங், மாஸ் கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. சரி, நாம் இந்த இருபத்தி மூணாம் தேதி கெஸிங் எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துருவாங்க.
பார்த்தாச்சு. இந்த இருபத்தி மூணாம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்கிற கெஸிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏ போர்டு ரெண்டு ஒம்பது மூணு, பி போர்டு ஆறு நாலு சைபர், சி போர்டு ஏழு அஞ்சு ரெண்டுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எடுத்துங்க. இதை வழக்கம் போல் பாக்ஸ் போட்டால் ஒரு இருபத்தி ஏழு நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு பன்னெண்டு நம்பர் இரநூத்தி அறுபத்தி ஏழு இரநூத்தி ஏழு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தொள்ளாயிரத்தி ஏழு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு இரநூத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி ரெண்டு இரநூத்தி அறுபத்தஞ்சு இரநூத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி அஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எடுத்துங்க. என்னால் பன்னெண்டு நம்பர் ப்ளே பண்ண முடியாதவங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் ரெண்டு நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டலாம். அதுக்கடுத்து ஏபிஏசிபிசி வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தொம்போது சைபர் ஏழு எழுபது எழுபத்தொம்போது தொண்ணூற்றேழுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அதில் என்னோட பெஸ்ட் நம்பர் சைபர் ஏழு எழுபது, எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு ஏழு அஞ்சு, ஏ போர்டு ஒம்பது, பி போர்டு சைபர், சி போர்டு அஞ்சு ஏழுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொடுத்துங்க. ரெண்டே ரெண்டு த்ரீ டிஜிட் தொள்ளாயிரத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி ஏழு எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். வாட்ஸ்அப் குரூப்பில் சேரணும்னா நேற்று வீடியோஸில் தெளிவான நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறோம், அதை பற்றின டீட்டெயில்ஸ் இருக்குது. அது அந்த வீடியோஸை முழுசாக பார்த்துட்டு வாங்க. மறுபடியும் நிறைய பேர் வந்து டைம் முடிஞ்சோட்டி அப்புறம் திரும்ப கீழே கமெண்ட்டில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க குரூப்பில் சேரணும்னு நினைக்காதீங்க, அது கட்டாயம் முடியாது. ரெகுலராக கெஸிங் வேணும், ஏதோ ஒரு நாள் ஒரு நாள் கூட மிஸ் ஆகாமல் ரெகுலராக கண்டினியூவாக கெஸிங் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க பார்த்துட்டு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். தரம் போடக்கூடிய சொல்லுறோம். அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.